Hello guys, welcome back to Shasha world. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்துட்டு இரண்டாம் கட்ட தேர்வு குறித்த மெயில் வந்திருக்கு. அதன் பிறகு அவங்க என்ன பண்ணணும், எக்ஸாம் எப்படி இருக்குது, அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். அதாவது நாளைக்கு EMIS பணிகளுக்கான எக்ஸாம் நடைபெற போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல வந்துட்டு எக்ஸாம் நடக்குங்கிறது எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு மெயிலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னாக்கா 10 to 5 o'clock வரைக்கும் இருக்கும். மொத்தம் 6 பேட்சில் வந்துட்டு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பேட்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 1 hour தான் டைமு. நீங்கள் வந்துட்டு எழுதுறீங்க முடிக்கலை, ஆனால் வந்துட்டு லாஸ்ட் டைமில் வந்துட்டு வெயிட் பண்ணாமல் சப்மிட் கொடுத்துருங்க. 1 hour மட்டும்தான் டைம் இருக்கும். அதாவது நீங்கள் வந்துட்டு லாகின் பண்ணி உள்ளே போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உள்ளே போகிறதுக்கு 5 மினிட்ஸு, அதுக்கப்புறம் லாகின் பண்ணுறதுக்கு 5 மினிட்ஸு. எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் தான் இருக்கும். தென் வெளில போகிறதுக்கு வந்துட்டு 5 மினிட்ஸ், மொத்தம் 1 hour வந்துட்டு டைம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 10 to 11 வந்துட்டு first batch, second batch, third batch, மொத்தம் 6 பேட்ச் பிரிச்சிருக்காங்க. 1 to 2 மட்டும் லன்ச் அவர் பிரேக் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மொத்தம் ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா 15 மெம்பர்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதில் மொத்தம் 6 சென்ட்ரு 7 சென்ட்ரு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ நியர்பையில் இருக்குமானாக்கா ரொம்ப நியர்பை ஸ்கூலாக இருக்காது. ஒரு ஸ்கூல்னு எடுத்துக்கிட்டால் மொத்தம் 90 பேர் எழுதுகிற மாதிரி அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சென்ட்ரு போட்டிருக்காங்க. இப்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதர் பிளாக்ஸ்லேருந்து வருவாங்க. அதுக்கெல்லாம் எது கொஞ்சம் கிட்டக்க இருக்குமோ அதெல்லாம் பார்த்து ஒரு சென்டராக போட்டிருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் எங்கே எழுதணும் எல்லா டீட்டெயிலும் எத்தனை மணிக்கு உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட்டு எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த மெயிலில் வரும். அடுத்த மெயில் வந்துட்டு இன்றைக்குள்ளே வந்துடும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.